இந்த பதிவை பார்த்துக்கிட்டு இருக்கிற பார்க்க போகிற அத்தனை நண்பர்களுக்கும் அடியார்களுக்கும் அடியனுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும், துயரமும் இங்கு உண்டோ சொல்வாய். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது கந்தர் அலங்கார பாடல். அதில் சொல்லப்பட்ட கருத்து அருட்பாடல்களில் எப்படி சொல்லப்பட்டிருக்கு, இதுதான் நம்ம தொடர்ந்து சில பதிவுகளாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு கந்தர் அலங்கார பாடல்லேருந்து ஒரு சிறு பகுதி, ஒரு ரெண்டு பாடல், இதில் ஒரு ரெண்டு பாடலில் சொல்லப்பட்ட கருத்தும் அதையும் ஒப்புமைப்படுத்தி சொல்ல போகிறோம். கந்தர் அலங்கார பாடல். இதுக்கு வாரியார் சுவாமிகள் விளக்க உரை எழுதியிருக்கிறது வெகு சிறப்பான விஷயம். பன்னிரெண்டாவது பாடல் பார்க்குறோம். படைப்பட்ட வேலவன் பால் வந்த வாகை பதாகை என்னும் தடைப்பட்ட சேவல் சிறகடி கொள்ள சலதி கிழித்து துடைப்பட்ட தண்ட கடாக முதிர்ந்த துடுபடலும் எடைப்பட்ட குன்றமும் மாமேரு வெற்பு வெற்பும் இடிப்பட்டவே அப்படின்னு சொல்கிறாரு அந்த பாடலில். அதுக்கு வாரியார் சுவாமிகள் எழுதிய விளக்க உரையை பார்க்கலாம். படைப்பட்ட வேலவன், அந்த பாடல்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக விளக்கம் சொல்லிட்டு வராங்க சுவாமிகள். அதில் சொல்கிறாரு, படைப்பட்ட வேலவன் அப்படின்னா அழிக்கும் தொழிலை உடைய ஆயுதங்களுக்கும், படுத்தல் அழித்தல் அந்த மாதிரி தொழிலை உடைய ஆயுதங்களுக்கும் சேனைக்கும் பெயராயிற்று. ஏனைய படைகளை எல்லாம் அழிக்கும் திறன் உடையது வேற்படை. ஆதலால் அதற்கு படைக்கல நாயகம் என்னும் பெயர் உண்டாயிற்று. வாகை பதாகை அப்படின்னா என்ன அப்படின்னா, வீரர்கள் தம் வெற்றியை தெரிவிக்கும் பொருட்டு தூக்கி காட்டுவது கொடி. உயரத்தில் நம்ம வெற்றி அடைஞ்சிட்டோம் அப்படின்றதுக்காக அவங்க உயர்த்தி பிடிக்கக்கூடியது கொடி. இந்த கொடி காமிச்சா வெற்றி அப்படின்னு அர்த்தம். இந்த மாலை அணிஞ்சிக்கிட்டு இருந்தால் அது வெற்றி. இது வந்து புறநானூரில் ரொம்ப அழகாக எடுத்து காட்டுவாங்க. அது மாதிரி இந்த மாலையை போட்டுக்கிட்டு போருக்கு போவாங்க, இந்த மாலையை அணிஞ்சால் வெற்றி அடைஞ்சிட்டாங்கன்னு அர்த்தம் அப்படின்னு. அது போல் உயர்த்தி காட்டுறது கொடி, அதுக்கு வாகை பதாகை அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றவர் கொடி வெறும் படமாக இருந்து வெற்றியை தெரிவிக்கும். எம்பெருமானுடைய சேவற்கொடி படம் அன்று, உள்ளவாறே சேவல். அது நாதம் ஓங்கார மந்திரத்தை ஒலி வடிவால் உலகிற்கு உணர்த்துவது.
இந்த சேவல் கூவுறதுல ஏன் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்றத பாருங்க. ஓங்கார மந்திரத்தை ஒலி வடிவால் உலகிற்கு உணர்த்துவது, இருளை நீக்கும் சூரியன் வரவை உணர்த்துவது அப்படின்னு சொல்கிறார். சேவல் கூவுறது நிறைய பேர் எடுத்து காட்டுறாங்களே, ஏன்னு நம்ம நினைக்கலாம் இல்லையா? நான் நினச்சிருக்கேன், ஒரு இத்தனை பறவை இருக்க சேவலையும் மயிலையுமா அவங்க தேர்ந்தெடுத்தது எதனால் அப்படின்னு நான் யோசிச்சிருக்கேன். எனக்கு இந்த வார்த்தை வாரியார் சுவாமிகள் சொன்னது எனக்கு புதுசு. ஓங்கார மந்திரத்தை ஒலி வடிவால் உணர் உலகுக்கு உணர்த்துகிறது சேவல் அப்படின்னு சொல்கிறார். தடைப்பட்ட சேவல் அப்படின்னா என்ன சொல்கிறார்? சூரபன்மனை வேற்படை இரு பிளவாக பிளக்க அவ்விரு பிளவும் சேவலும் மயிலுமாகி பெருமானை எதிர்க்க எந்தை கந்தவேள் பறவைகளை கொல்லுதல் கூடாது என்று தன்னருள் பொழிய அவைகள் அருள்வயப்பட்டு ஆறுமுக வள்ளலுக்கு ஆட்பட்டன. சூரபத்மனாக இருக்கிற வரைக்கும் அவர் கொன்னுட்டு இருப்பாராம். அசுரனை அழிக்கலாம், எத்தனையோ அசுரர்கள் அழிஞ்சிருக்காங்க. இப்போ இந்த சூரபதுமன் ரெண்டாக கிழிஞ்சி வேலும் மயிலுமாக ஆனான், சேவலும் மயிலுமாக ஆனான். சாரி, வேலும் சொல்லிட்டேன், சேவலும் மயிலுமாக மாறினான், உருமாறினான். மரமாக இருந்தது, அவன் மர வடிவு எடுக்கிறான். அந்த வடிவு மரத்தை ரெண்டா வேல் கொண்டு பிளக்கிறாரு. ஒன்று சேவல், ஒன்று மயிலாச்சி. முருகன் அதை ஏன் ஆட்கொண்டார் அப்படின்னா சூரபதுமனை ஆட்கொண்டார்னு அர்த்தத்தை விட பறவைகளை கொல்லக்கூடாது. அவன் அசுரனாவே இருந்தால் அழிச்சிருப்பார் போல் இருக்கு. அவன் ரெண்டு பறவைகளாக மாறியதால் பறவைகளை கொல்ல வேண்டாம்னு கருணை காரணமாக அவர் வேலும் சேவலை கொடியிலையும் மயில வாகனமாகவும் வச்சுக்கிட்டாராம். அறுமுக வள்ளலுக்கு அது ரெண்டும் ஆட்பட்டுடுதான். அந்த ரெண்டும் பறவையானது தான் அவன் பண்ண பாக்கியம். ரெண்டு பறவையாக மாறினது தான் அவன் பண்ண பாக்கியம். அது அது இந்த கருத்து வாரியார் சுவாமிகள் சொல்கிறப்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதுவரை வெளியில் கிடைக்காத சில கருத்துக்கள் வாரியார் சுவாமிகள் கிட்டேருந்து கிடைக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அடியேன் செல்லும் இடங்களில் இடையூறு நேருங்கால் கந்தா என்று அழைத்தால் தேவரீர் உடனே சேவற்கொடியுடன் வரவேணும் என்று சுவாமிகள் மற்றோரிடத்து நெஞ்சம் நெகிழுமாறு திருவாய் மலர்ந்து அருளியுள்ளார். சேவல் எங்கும் தழைத்தருள அப்படின்னு அருணகிரிநாத பெருமான் நிறைய இடங்கள்ல சொல்றார். அதோட ச அதாவது மயிலையும் சேவலையும் சேவல் விருத்தம் மயில் விருத்தம்னு பாடியிருக்காரு. அருணகிரிநாதர் சேவலை பாடவும் தியானிக்கவும் அருள் புரியுமாறு ஆண்டவனிடம் விண்ணப்பம் புரிகின்றார். என்னே சேவலின் பெருமை அன்பர்கள் உய்த்து உணர்க. இத்தகைய கோழியை கண்டவுடன் முருகவேளுடைய கொடி என்று எண்ணி வணங்குதல் வேண்டும். கோழியை கண்டவுடனே இது வந்து முருகவேளோட கொடி அப்படின்னு நினச்சி நம்ம வணங்கணுமா? அப்போ எப்படி அடித்து சாப்பிட்லாம் சொல்லுங்க? மனசு வராதே. அங்கனம் வணங்குவார்க்கு அருமுகவள்ளல் திருவருள் துணை புரியும் அப்படின்னு இந்த பாட்டுக்கு பொருள் சொல்கிறாரு. கந்தப்பெருமானுடைய வெற்றி கொடியாகிய சேவல் சிறகடித்தவுடன் கடல் கிழிந்தது, அண்ட முகடுகள் உடைந்தன, உடுபடலம் உதிர்ந்தன, மேரு பர்வதமும் ஏனைய மலைகளும் துகள்பட்டன அப்படின்னு சொல்றார். இந்த பாடல்களோட அருட்பாடல்களை ஒப்புமைப்படுத்தி நான் சொல்றதுக்கு எடுத்துக்கிட்ட காரணம், இந்த பொடிப்பட்டது கடல் பற்றியது, மேருமலை பொடிப்பட்டது, அதை இந்த பாடலில் சொல்லி இருக்காரு. அதுக்காக தான் எடுத்தேன். இப்போ அடுத்த பாடலில் பார்க்கலாம். அந்த பாடலையும் இதே கருத்தை சொல்கிறாரு. பதிமூன்றாவது பாடல். ஒருவரை பங்கிலுடையான் குமாரனுடைய மணி சோர திருவரை கிண்கிணி ஓசை பட திடுக்கிட்டு அரக்கர் வே வெறுவரத்திக்கு செவிடுபட்டு எட்டு வெற்பும் கனக பருவரை குன்றும் அதிர்ந்தன, தேவர் பயம் கெட்டதே. இந்த பாடலில் அவர் என்ன சொல்றாரு? ஒரு வரை பங்கில், அதாவது பங்கில் உடையாள் யாரு? உமையம்மை, குமாரனுடைய மணி சேர் திருவரை அரை கிண்கிணி ஓசை, அவர் இடுப்புல கட்டியிருக்கிற அந்த மணியோட ஓசை பட திடுக்கிட்டு அரக்கர் வெறுவர திக்கு செவிடு பட்டு எட்டு வெற்பும் கனக பருவரை குன்றும் அதிர்ந்தன. மணியோசை கேட்டு இவ்வளவு நடக்குதான், தேவர் பயம் கெட்டது அப்படின்றார். ஒப்பற்றவர் சிவபெருமான். அதோட சுவாமிகள் வாரியார் சுவாமிகளுடைய விளக்க உரையை ஒரு நடையடி படிக்கிறேன். ஒப்பற்றவர் யாரு? சிவபெருமான் ஒருவரே, சமானம் இல்லாதவர், தனிப்பெரும் தலைவர், முழு முதற் கடவுள், மூவர் தேவாதிகளால் வணங்கப்படும் முக்கட் பரம்பொருள், தனக்கு உவமையில்லாதான் என்ற பொதுமறைக்கு இலக்கணமானவர்.
உடைமணி என்பது இடையில் கட்டும் ஒரு வகை ஆபரணம். அரைஞான் மணியுடன் புனைவது. உடைக்கு மேலும் கட்டுவர். பிற இடங்களிலும் இந்த ஆபரணத்தை பற்றி அடியர்கள் கூடியிருப்பதை கூறியிருப்பதை காண்க. இந்த திரு அரை கிண்கிணி ஓசைப்பட, அதுக்கு விளக்கம் சொல்றாரு. குழந்தை வேலப்பரது திரு இடையில் கட்டியுள்ள செஞ்சிறு சதங்கை சிறிது அசைய, ஒரு விளக்கம் சொல்றப்ப சொல்றது பாருங்க, சிறிது அசைய அதனால் உண்டாகிய ஒலிப்பட்ட மாத்திரத்தில் அவுணர்கள் திடுக்கிட்டு, இந்த ஓசை கேட்டு எங்கெங்க என்னென்ன நடக்குதுன்னு பாருங்க. அவுணர்கள் திடுக்கிட்டு இடியேறுண்ட நாகம் போல நடுங்கி பயந்தனர். இடியோசை கேட்ட நாகம் போல பயப்படுறாங்களாம் அவங்க. அதுக்கடுத்து என்ன நடக்குதுன்னா, திக்கு செவிடு படுதான். இடவாகு பெயராக திக்கு என்பதால் திக்கில் உள்ள வரை கூறப்பட்டது. எண் திசையில் உள்ளவர்கள் செவிடுபட்டனராம். இதுக்கே அந்த மணி சிறிது அசையன்னு சொன்னார் அருணகிரிநாத பெருமான். அதுக்கு விளக்கம் சொல்றாரு. அந்த சிறிது அசைந்ததுக்கு அவுணர்கள்லாம் இடியோசை கேட்ட நாகம் போல பயந்தாங்களாம். எட்டு திசையில் உள்ளவர்கள் செவிடுபட்டனராம். எட்டு வெற்பும் கனக பருவரை குன்றும் அதிர்ந்தனவாம். அஷ்டகுல குலாசலங்களாகிய என்னென்ன மலைகள், அஷ்டகுல பர்வதம் Rediyapati Swamigal சொல்லியிருக்கார். அஷ்டகுல பர்வதமும் சப்த கடல் சேராயிடேன். அதோட முழு விளக்கம் வாரியார் சுவாமிகள் கிட்டே இருந்து தான் எனக்கு கிடைச்சிது. அதுக்காக தான் நான் இதை ஒப்புமைப்படுத்தி இந்த விளக்கத்தை சொல்கிறேன். அஷ்டகுலாசலங்களாகிய கைலை மலை, என்னென்ன மலைன்னு பாருங்க. கைலை மலை, இமயம், மந்தரம், விந்தம், நிடதம், ஏமக்கூடம், நீலகிரி, கந்தமாதனம். இந்த அஷ்டகுலம் அஷ்டகுல பர்வதம் அப்படின்றது இதுதான். இந்த எட்டு மலைகளும் பொன் மேருகிரியும் அடி பெயர்ந்து கிடுகிடு என்று அதிர்ந்தன. எதனால் அதிர்ந்தன? முருகப்பெருமான் இடுப்புல கட்டியிருந்த அந்த மணியோட மெல்லிசா கொஞ்சம் அசஞ்சுதான். அதுக்கு இந்த எட்டு பர்வதமும் மேருகிரியும் அடி பய பெயர்ந்து கிடுகிடு என்று அதிர்ந்தன. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு கேட்டால், இது எல்லாத்தையும் தேவர்கள் கேட்குறாங்க, மணியோசையை கேட்குறாங்க, அவுணர்கள் பயப்படுறத பார்க்குறாங்க, தெரிஞ்சுக்கிறாங்க. அஷ்டகுல பர்வதமும் மேருகிரியும் அடி பெயர்ந்து கிடுகிடுன்னு அதிர்றத தெரிஞ்சுக்கிறாங்க அவ தேவர்கள். அதனால் ஓஹோ, நம்ம பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு நாம் அசுரர்களுக்கு பயந்துகிட்டு இருக்கோம். இப்போ முருகப்பெருமானுடைய வருகை நடக்குது. இதனால் அவுணர்கள் அழிய போகிறாங்க, அரக்கர்கள் அழிய போகிறாங்க, நமக்கு நல்ல காலம் பிறக்குது அப்படின்னு தேவர் பயம் கெட்டதாம். பெருமானுடைய திருவரை சதங்கை ஒலியின் பெருமையை கேட்ட தேவர்கள் இனி அசுரர் அழிந்தனர் என்று தேறி பன்னாளாக கொண்டிருந்த அச்சத்தை அறவே நீக்கி கொண்டனர். மணியோசை முருகப்பெருமானுடைய இடுப்பிலிருந்து லேசா அசைஞ்சது மணி, ஓசை எழும்புச்சு. அவுணர்கள் பயந்தாங்க. எப்படி பயந்தாங்கன்னா இடியோசை கேட்ட நாகம் போல பயந்தாங்க. அஷ்டகுல பர்வதமும் மேருகிரியும் ஆடி அடி பெயர்ந்து கிடுகிடுன்னு அதிர்தான். ஆனால் அதே ஓசை, ஓசை வேற இல்லை, அதே ஓசை தேவர்களுக்கு அப்பா நம்ம முருகப்பெருமான் வருகிறார், அவர் வருகை வந்ததுனால அவுணர்கள் அழிய போகிறாங்க, நமக்கு பாதுகாப்பு கிடைக்க போகுது, நம்ம பிரச்சனை தீரப்போகுது அப்படின்னு பன்னாளாக கொண்டிருந்த அச்சத்தை அறவே நீக்கி கொண்டனர். முருகக் கடவுளுடைய அரைஞான் மணியின் ஓசையின் பெருமையை வியந்து உரைத்தனர். வேறு ஒரு கந்தர் அலங்கார பாடலும் பாடலாலும் அறிக அப்படின்னு சொல்றார். இந்த அஷ்டகுல பர்வதமும் சப்த கடல் சேராவதும் நம்ம Rediyapati Swamigal padalgalல நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. அதே கருத்தை சுவாமிகளும் சொல்றாங்க பாருங்க. ஒரு பாடல்ல சொல்றாரு. அத அந்த பாடல் நீண்ட பாடல் அது, அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். சக்கரம் வந்தது பொய்யா, தனுஷ் எப்படி சென்றது மெய்யா அப்படின்னு ஒரு பாடல். அது மிக அருமையான தத்துவார்த்தமான கருத்துக்கள் நிறைஞ்ச பாடல். அதில் ஒரு அதாவது நான் இப்போது அஷ்டகுல பர்வதம் சப்த கடல் அதை வச்சு இப்போ நான் சொல்கிறேன். இந்த கருத்துக்காக இந்த பாடலில் எடுத்து காமிக்கிறேன். கண்ணன் பிரம்மா ருத்ரர் ஒடுங்க, கதிர் விண்ணும் மதிக்கோள்கள் நடுங்க, மண்ணுலகம் பாதாளம் நொறுங்க, வட வரை எட்டு க எழு வரை எட்டு ஏழு கடல் திக்கு பாலகர் நெருங்க, மகமேருவும் பொடியாகவே சிதறும்படி கணையே விட வல்லவனே கொடு பாணம் அப்படின்னு சொல்றார்.
அதாவது இறைவன் ஆணவ மலத்தை அழிக்கிறதுக்காக புறப்பட்டு வந்தபோது இந்த மாற்றங்கள் எல்லாம் நடக்கின்றன அப்படின்னு சொல்றாரு. இன்னும் அதே கருத்தை இன்னொரு இடத்துல அந்த இன்னொரு பாடல் வழியாக சொல்றாரு. இன்னொரு பாடல்ல ஒன்பது வாயிலுக்குள்ளே ஒரு மந்திரமாகவே இருந்து ஐம்பத்தோரு அட்சரமாகி, இது இறைவனுடைய கீர்த்தி. ஒன்பது வாயிலுக்குள்ளே ஒரு மந்திரமாகவே இருந்து ஐம்பத்தோரு அட்சரமாகி பின்னும் ஆறு ஆதாரத்தையும் கடந்து அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா அஷ்டகுல பர்வதமும் அது நொறுங்குது. இந்த அஷ்டகுல பர்வதமும் விழுந்து கலங்கி சப்த கடல் சேராயிடுதான். சப்த கடல் சேராயிட யானை ப பரி வீரர் படை சூழ திரிபுராதிகளும் புன்சிரிப்பில் மாள. இறைவன் ஆணவத்தை அழிக்க வரும்பொழுது இந்த அஷ்டகுல பர்வதமும் சப்த கடலும் சேராச்சி அப்படின்ற கருத்தை அருணகிரிநாத பெருமான் சொன்ன மாதிரி நம்ம சுவாமிகளும் அதே கருத்தை அழகா பல இடங்கள்ல சொல்ல சுட்டி காட்டுறாரு. நான் உதாரணத்துக்கு சில வரிகளை இப்போ சொல்லி காமிச்சேன். அந்த அஷ்டகுல பர்வதத்துக்காக சப்தக்கடல் சேராகிறதுக்காக இது நம் உடலுக்குள் நடக்கும் மாற்றங்கள். எங்கேயோ இருக்கிற அந்த பர்வதத்தெல்லாம் சொன்னார்ல, கந்தமாதனம், நீலகிரி, கைலைமலை அதெல்லாம் சொன்னாங்கல்ல, எல்லாம் உள்ள நடக்கிற திருவிளையாடல்கள். ஆணவத்தை அழிக்க இறைவன், நம்மால் ஆணவத்தை அழிக்க முடியாது, அழிக்கணும்னு வேண்டிக்கலாம். இறைவனுடைய திருவடியை நினச்சி நம்ம எப்பா என்னோட ஆணவத்தை அழிச்சிடு, உன்னோட திருவடி காட்சியை திருவருளை எனக்கு கொடுன்னு நாம கேட்கலாம். ஆணவத்தை அழிக்கும் வல்லமை இறைவனுக்கே உண்டு. அவர் அழிக்க வரும் பொழுது நம்முடம் நம்மிடம் உள்ள பல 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 கெட்ட குணங்கள், கெட்ட எண்ணங்கள், வினைகள் எல்லாம் பொடியாகும். அதை தான் அஷ்டகுல பர்வதமும் சப்த கடல் சேராயிட இந்த புன்சிரிப்பில் மாட அப்படின்னு சொல்றாரு. அஷ்டகுல பர்வதம் சப்த கடல் சேராயிட யானை பரி வீரர் படை சூழ திரிபுராதிகளும் புன்சிரிப்பில் மாட. நம்முடைய மும்மலங்களும் இறைவனுடைய திருக்கருணையினால ஒரு நொடியில, ஒரு நொடி கூட அவருக்கு தேவையில்லை. நாம இதை விட குறைச்சி சொல்றதுக்கு முடியாதே தவிர, அதாவது ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட், அதுக்குள்ள இறைவன் நம்முடைய மலங்களை அழிச்சிடுவார். ஆனால் நம்முடைய நீண்ட கால பிரார்த்தனையின் பயனாக, பல ஜென்ம புண்ணியத்தின் பயனாக, நம்முடைய நம்பிக்கையின் பயனாக இது நடந்தாகணும். அப்படி நடக்கும் பொழுது இந்த லீலைகள் நம் உடலுக்குள் நடைபெறும் லீலைகள். இதை தான் நான் இந்த கந்தர் அலங்கார பாடல்லேருந்தும் அருட்பாடல்கள்லேருந்தும் சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். அதனால் இந்த கருத்து நம்ம எல்லாருக்குள்ளேயும் இந்த வினைகள் போகணும், மலம் அழியணும் அப்படின்னு நாம தான் இறைவன்கிட்ட வேண்டணும். வேணா தன்னால் வந்து இறைவன் தீர்த்து வைப்பார் அப்படின்றத சொல்லிட்டு இந்த வல்லவனே கொடு பானம், என்னுடைய ஆணவத்தை அழிக்கிறதுக்கு நீ தான் பானம் விடணும் அப்படின்னு கேட்குறாரு. கண்ணன் பிரம்மா ருத்ரர் ஒடுங்க கதிர் விண்ணும் மதிக்கோள்கள் நடுங்க. அந்த செயல் நடக்கிறப்போ, நம்முடைய மலம் அழியிறப்போ என்னென்ன மாற்றங்கள் நடக்குது அப்படின்னு பாருங்க. மறை எட்டு ஏழு கடல் திக்கு பாலகர் நெருங்க மகமேருவும் பொடியாகவே சிதறும்படி கணையே விட வல்லவனே கொடு பானம் அப்படின்னு கேட்குறாரு. இந்த கருத்து நம்ம மகான்கள் சொல்லி இருக்கக்கூடிய கருத்துக்கள். இந்த ஆணவ மலம் அழியணும், மும்மலமும் அழியணும். அப்போதான் இடம் பரிசுத்தமாக இருக்கும் பொழுதுதான். அதனால தான் சொல்லற சும்மா இரு அப்படின்னு உபதேசம் பண்ணார். மனசுல எண்ணங்கள், சலனங்கள், சபலங்கள், ஆசைகள், விருப்பு வெறுப்பு அதெல்லாம் இருக்கிற வரைக்கும் மனசுக்கு ஆட்டம். அந்த மன ஆட்டம் ஒடுங்கிய இடத்துல தான் இறைவன் குடிவர முடியும். நம்ம வீட்டுக்கு ஒரு பெரியவங்க வராங்க, வேற ஒன்றும் இல்லை, ஒரு பிரசிடெண்ட்டோ ஒரு பிரைம் மினிஸ்டரோ நம்ம வீட்டுக்கு வர்றதா வச்சுக்குவோம். அந்த சமயத்தில் நம்ம வேற வேலைகளை பார்த்துக்கிட்டு உட்கார்ந்துருப்போமா? நம்ம வீட்டுக்கு பிரசிடெண்ட் வராங்க, அவங்கள பற்றி மட்டும்தான் நாம் கவனிப்போம். அவங்கள எப்படி இன்வைட் பண்ணணும், அவங்களுக்கு எது எது பிடிக்கும், அவங்க இருக்கிற இடத்துல என்னென்ன இருக்கணும், எது எது இருக்கக்கூடாது, யார் யார் உள்ளே வரலாம், யார் யார் வரக்கூடாது, அவங்கள்ட்ட நம்ம என்ன பேச போகிறோம், அவங்க நம்மக்கிட்ட என்ன பேச இங்கே வந்திருக்காங்க, இதையெல்லாம் பற்றி அவங்கள பற்றி மட்டும்தானே நம்ம சிந்திப்போம். நம்மை போலவே நேற்று வந்து இன்று இருந்து நாளை அழியக்கூடிய ஒருவருக்காக நாம் எப்படி பிளான் பண்ணி செய்கிறோம். ஆனால் என்றுமே அழியாத ஒரு மெய்ப்பொருளை அடையணும் அப்படின்னு நம்ம இப்படியெல்லாம் திட்டம் போடுறதே கிடையாது, யோசிக்கிறதே கிடையாது. மனசு சுத்தமாக இருக்கணும், பரிசுத்தன், அந்த பரிசுத்தன் உட்கார்ற இடம் சுத்தமாக இருக்கணும். சுத்தமாக இருக்கிற இடத்துல மட்டும்தான் இறைவன் குடி வர முடியும், அவனுடைய திருவடிப்படும்.
அப்போ அதுக்கு தான் அன்பு அன்பு அன்பு. அன்பு இருந்தால் மற்றதெல்லாம் வெளியில் போயிடும். வெறும் ஜீவகாருண்ய ஒழுக்கம் அப்படின்னு சொல்லுவார் வள்ளலார். ஜீவகாருண்யம் அன்பு தானேங்க. கரண ஒழுக்கம் மன ஒழுக்கம் ரெண்டும் இருக்கும் இடம் பரிசுத்தம். அதுதான் மகான்கள் நமக்கு காட்டும் வழி. இந்த வழியில போனீன்னா நீ ரீச் ஆகிற இடம் இதுதான். அதை தான் மகான்கள் நமக்கு சொல்லித் தர்றாங்க. அப்போ நம்முடைய மலங்கள் அழியணும்னா அழியும் நேரம் என்னெல்லாம் நடக்குது, அந்த ஏழு கடலும் சேராகணும், எட்டு மலையும் பொடிபடணும். அப்போ இதையெல்லாம் தாங்கிக்கிற மலைகள் பொடிபடணும்னா இவ்வளவு நாளாக நம்மோட இருக்கு. ஒவ்வொரு விஷயமும் பொடிபடணும், தூளாகணும். ஆசை, கடலளவு ஆசை, அந்த ஆசைகள்லாம் அற்று போகணும். இதையெல்லாம் தாங்கிக்கிற மனப்பக்குவம், ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம், விரும்பும் மனப்பக்குவம் நமக்கு வந்தால் மட்டுமே அந்த புன்சிரிப்பில் மும்மலங்களும் மாளும், திரிபுரம் எரியும். அதற்கு நம்மை நாம் பக்குவப்படுத்தி கொள்ள மகான்கள் காட்டிய வழியில் செல்வோம். எல்லாரும் அம்மின் எனக்கு தனியாக போகிறதுக்குன்னா பயம். வழித்துணைக்கு அடியார் பெருமக்களை கூப்பிடுறேன். அப்படியே நான் போ இப்போ ஒரு கூட்டமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பேருந்தில் ஏறணும், ஒரு கோவிலில் தரிசனத்துக்கு போகணும். அந்த வாசல் கிட்ட போய் நின்றுட்டா பின்னாடி வர்றவங்க முன்னாடி நிற்கிறவங்கள தள்ளி விட்டுட்டு அவங்க வருவாங்க. கூட்டமாக தள்ளி விட்டுருவாங்க. அந்த கூட்டத்தில் இடிபட்டு முன்பக்கம் போயிடலாம். அது மாதிரி எனக்கு இறைவனுடைய திருவடி சேரக்கூடிய பக்குவம் புண்ணியம் இல்லைன்னாலும் அடியார் பெருமக்கள் வாங்க வாங்க அப்படின்னு நான் கூப்பிடுறேன். கூப்பிடுறதுக்கும் காரணம் அந்த கும்பலோட திருஞான சம்பந்த பெருமான், சுந்தரமூர்த்தி நாயனார் அவங்கெல்லாம் நிறைய பேரை முத்தி நெறிக்கு அனுப்பிச்சிட்டாங்க. ஞான சம்பந்த பெருமான் அவருடைய கல்யாணத்தில் நிறைய பேரை ஒரே நேரத்தில் தெரிஞ்சோ தெரியாமலோ வந்தவங்க, அவங்களுக்கு புண்ணியம் இருந்து தான் வர்றாங்க. ஆனால் அவங்க எல்லாரும் முத்திக்கு போயிட்டாங்கல்ல. அது மாதிரி நீங்கள்லாம் வாங்க, இந்த நெறிக்கு வாங்க, நீங்கள்லாம் போகும்போது என்னையும் தள்ளிட்டு போயிடுங்க அப்படின்னு கூப்பிட்டு நல்ல வழி இந்த வழி அப்படின்னு சொல்லி ரெட்டியப்பட்டி சுவாமிகள் காட்டியிருக்கிற வழி, இல்லறத்தில் நம்முடைய கடமைகளை எல்லாம் அவன் செயல் என்ற எண்ணத்தோடு செய்து எல்லாத்தையும் ஆகாமியம் சேராமல் இருக்கிறதுக்கு அவர் நிறைய உபதேசங்கள் சொல்லியிருக்கார். அந்த வழியில் நடந்து பற்றற்று விருப்பு வெறுப்பற்று நம்ம வாழ்ந்து நம்முடைய வாழ்க்கை அத்தனை செயல்களும் இறைவன் ஆண்டவன் சொல்கிறான், அருணாச்சலம் முடிக்கிறான். அந்த நோக்கத்தில் நம்ம செய்யும் பொழுது ஒத்தி நெறி கட்டாயம் சித்திக்கும். ஆண்டவருடைய வாக்கு திருவாக்கு. அதனால் எல்லாரும் அருட்சட்டத்தை புரிஞ்சிக்கணும். ரெட்டியப்பட்டி சுவாமிகளோட தேவை ஆசை பாராதி அண்டமெல்லாம் பக்தரை காக்கவல்லோ அப்படின்வார். பித்தம் பிடித்த வண்டி பேராசைப்பட்ட வண்டி பித்தம் பிடித்த கதை பேரின்பம் காட்டவல்லோ. பேராசை ஏதுக்கடி பேரின்ப வள்ளலுக்கு பாராதி அண்டமெல்லாம் பக்தரை காக்கவல்லோ. இந்த அவருடைய எண்ணம் உலகெங்கும் பரவி அன்பர்களை அடியார்களை ஒன்று திரட்டி அந்த கூட்டத்தோடு நானும் திருவடி சேரணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த பதிவுகளை போட்டுக்கிட்டு இருக்கேன். சுவாமிகளுடைய அருட்பாடல்களை சொல்லிகிட்டு இருக்கேன். வாழ்க வளமுடன். இந்த நல்ல விஷயங்களை காது கொடுத்து கேட்கக்கூடிய அன்பர்களுக்கு என் திருவடி வணக்கங்கள் சமர்ப்பிக்கிறேன். உங்களோட திருவடி வணங்கி என்னுடைய வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். வாழ்க வளமுடன். வாழியன் நாளும் மீமே வாழ்க நல்லறங்கள் எல்லாம், வாழிய பெரியோன் நாமம் வாழியே வாழி வாழி. சுவாமிகளுடைய அருட்பாடல்கள் முழுக்க முழுக்க தத்துவங்கள் நிறைந்த பாடல்கள். அருணகிரிநாத பெருமானை உலகறியும், திருப்புகழை உலகறியும், வாரியார் சுவாமிகளை உலகறியும். அந்த இடத்துல தான் சுவாமிகளோட அருட்பாடல்களும் அதுக்கேற்ற, அதாவது திருப்புகழுக்கு அருட்பாடல்களுக்கு நான் எடத்தட்டுல வைக்கலை, அது வைக்கக்கூடாது, வைக்க முடியாது, அது வேற. நான் சொல்றது அவங்க சொன்ன அந்த கருத்துக்களை அவங்க காலத்துல காலந்தோறும் ஒவ்வொருத்தர் அனுப்புறாங்க. ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு மாணவனுக்கு ஒரு ஆசிரியர் வருவார். அந்த ஒரு மாணவனுக்கு ஒரே ஒரு ஆசிரியர் காலந்தோறும் பாடம் எடுக்கிறது இல்லை. ஒரு காலத்துல ஒரு ஆசிரியர் பாடம் எடுக்கிறார், இன்னொரு காலத்துல இன்னொரு ஆசிரியர் பாடம் எடுக்கிறார். அது போல வாழ்க்கையில நமக்கு பல குருமார்களை சந்திக்கிறோம்.
முதல் குரு தாய், அடுத்த குரு தந்தை, அடுத்த குரு நம்முடைய உற்றார் உறவினர் கூட சில சமயங்களில் குருமாராக இருப்பார்கள். பள்ளிக்கூடத்தில் ஒரே ஒரு குரு இல்லை, அந்த காலத்தில் குருகுலத்தில் ஒரு குரு எல்லா சப்ஜெக்டையும் அந்த ஒரே குரு மாணவர்களுக்கு நடத்துவார். இப்போ ஒரே குரு எந்த மாணவனுக்கும் கிடையாது, பல குருமார்கள். அது மாதிரி நமக்கு பல விஷயங்கள் இந்த உலகத்தில் தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய இருக்குது. எல்லா நல்ல விஷயத்தையும் விட்டு சில பேர் தாறுமாறான பாதையில் போகிறத பார்த்தா வருத்தமாக இருக்குது. அதனால் இந்த நல்ல பாதைக்கு வாங்க வாங்கன்னு நான் உங்களை வம்மின் வம்மின்னு கூவி அழைக்கிறேன், கூப்பிடுறேன். அதுதான் இந்த பதிவுகளுக்கு காரணம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.